திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. அறிவு அறியாமை இரண்டும் அகற்றி செறிவறிவாய் எங்கும் நின்ற சிவனை பிரிவறியாது பிரான் என்று பேணும் குறியறியாதவர் கொல்லறியாரே. பொதுவாக சிவபெருமான உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாத நபர்கள் இருக்க முடியாது. அடியார் பெருமக்கள் எல்லாத்துடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரே வேண்டுதல் அப்படின்னா ஐயனை எப்படியாவது உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணம். அந்த எண்ணம் நம்மிடமே இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. சரி, உண்மையாகவே நம்மால் அப்பேற்பட்ட அவ்வளவு பெரிய ஆற்றலுடைய எம்பெருமானை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஆனால் அதுக்குத்தான் ஐயா சொல்கிற இந்த வரிகளை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறது. அறிவு அறியாமை இரண்டும் அகற்றி செறிவறிவாய் எங்கும் நின்ற சிவனை பிரிவறியாது பிரான் என்று பேணும் குறியறியாதவர் கொல்லறியாரே. பொதுவாக நமக்குள்ள ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்கும். எப்போ நம்ம பெரியவர்களாக நினைத்து கொள்வோம் அப்படின்னம்னா, நிறைய விஷயங்களை கேட்டு அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறப்ப அல்லது படித்து உணர்ந்து கொள்ளுதல் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்போது நமக்கு ஒரு மமதை ஏற்பட்டு விடும். இப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஐயனுடைய அருளை பெறுவதற்கு இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்ட்டு. அப்போ நமக்கு என்ன தோண ஆரம்பிச்சிடும் அப்படின்னா, இப்போ இதெல்லாம் நமக்கு தெரியுது, அதனால நம்ம வந்துட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணும்போது நம்மளால் கண்டிப்பாக சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும், அந்த சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்திற்கு நம்ம போயிடுவோம். சில பேர் ஒவ்வொரு நிமிடமும் தவம் செய்ய தியானம் செய்ய பழகி பழகி ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்திருப்பார்கள். அப்போ போனதற்க இப்படி தியானம் பண்ணோம், அதனால நமக்கு கை வராமல் போச்சு, அதனால இப்போ கொஞ்சம் மாற்றி இந்த பயிற்சிக்கு நம்ம மாறுவோம், அப்போ இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற எண்ணத்திற்கு அவர்களாக ஒரு முடிவெடுத்து போவார்கள். அப்போ இந்த இடத்துல எது பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, நமக்கு தெரியும் என்ற எண்ணமே சில நேரங்களில் பிரச்சனையாகி விடுகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம இறைவனை அறிவதற்கு அறிவு தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அறிவே படிப்பறிவாக இருக்கட்டும், அதே பட்டு உணர்ந்து கொள்ளக்கூடிய பட்டறிவாக இருக்கட்டும், அதுவும் சில நேரங்களில் நமக்கு தடையாகத்தான் வந்து நிற்கிறது அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன், ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கேள்விப்பட்டவாறே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவ்விடத்திலே அனுபவம் பெற முடியாது.
அந்த அனுபவம் நமக்கு கிடைக்க போவதில்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல பட்டு பட்டு அனுபவித்து அனுபவித்து அடுத்தடுத்த நிலைக்கு போவோம். அப்பயுமே நம்மளால இறைவனை உணர முடியாத நிலையிலே இருப்போம். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அறிவை தாண்டி நமக்கு மேல் இருக்கின்ற அந்த இறைவனின் பெரும் கருணை அப்படிங்கிறது நம் மீது விழுந்தால் மட்டுமே அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை நாம் பெறுவோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு விஷயத்தை சாதாரணமா நம்ம கடந்து விட முடியாது. இறைபக்தி அப்படிங்கிறது அவசியம், அது நமக்குள்ள எழும், அதுலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய, இறைவனுடன் இரண்டர கலந்த நிலையில இருக்கக்கூடிய பாக்கியம் அனைவருக்கும் கிடைத்து விடுகிறதா அப்படின்னு கேட்டா, எம்பெருமானுடைய அருளை பெற்றவர்களால் மட்டுமே முடிகிறது அப்படிங்கிறதான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். பொதுவா நம்ம இந்த பூலோகத்துல சில விஷயங்களை பார்க்க முடியும். என்ன விஷயங்களை நம்மால பார்க்க முடியுது அப்படின்னா, தண்ணீரை பார்க்க முடியும், காற்றை உணர முடியும், வெளிச்சத்தை உணர முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மால உணர முடியும். ஆனா இவை எல்லாம் நம் உடலிலும் இருக்கிறது அப்படிங்கிறத ஒருவர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை முறையா நம்ம உணர்ந்திருக்கிறோமா அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் ஒரு பெரிய கேள்விக்குறியே நமக்குள்ள எழும். இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும் ஆற்றல் நமக்குள்ளும் இருக்கிறது. இந்த அண்டத்தில் எவ்வாறு இருக்கிறதோ அதே போலதான் இந்த பிண்டத்திலும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த ஆற்றல், வெளியே நான் பார்க்கின்ற ஆற்றல் எல்லாம் என்னுள்ளே எப்படி இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை தேடி அனுபவித்து அறிந்து கொள்பவது இறைவனுடைய கருணையினால் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சபூத இயக்கத்தை நம் உடலிலே தெரிந்து கொள்ளும் பொழுது அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல், அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற ஆற்றலும் நமக்கு கைவரப்பெறுகிறது அப்படிங்கிறது தான் ஞானியர்களின் கூற்று, சித்தர்களின் கூற்று. ஆனால் அது அவ்வளவு எளிதாக நடந்து விடுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதுக்கான பக்குவத்தை நாம் அடைய வேண்டும். அதே போல அதற்கு இறைவனின் பெரும் கருணையும் துணை நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கிறது அப்படின்னா அதை மறுப்பதற்கில்லை. ரொம்ப சர்வசாதாரணமா நம்ம எல்லாத்தையும் உணர்ந்துக்க முடியாது. பிறக்கிறோம், பிறந்ததுமே வந்துட்டு ரொம்ப அரவணைப்பா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் அம்மா தொட்டு காட்டுவாங்க, அப்படி இல்லைன்னா கை காட்டி உணர்த்துவாங்க. அப்ப சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்ப ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்வதற்கு உணர்த்துபவர் வேண்டும், கை காட்டுபவர் வேண்டும். அப்படித்தான் ஒவ்வொன்றா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சுய அனுபவத்துல சில விஷயத்தை தெரிந்து கொண்டாலுமே கூட அது சரியானதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப அந்த வினையினுடைய ஆழத்தை, அதனுடைய தன்மையை குருவாக இருந்து இறைவன் காட்டும் வரையிலும் அதனுடைய உண்மை பொருள் நமக்கு புரியாது. அப்ப இறைவனின் பெரும் கருணையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் தொட்டு காட்டுபவராக இறைவன் அங்கே வர வேண்டும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
உணர்த்துபவன் ஒருவன் இருக்கும் பொழுதுதான் நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா திருமந்திரத்திலையும் சரி சைவ சமயத்திலும் சரி ரொம்ப அழகா குறிப்பிட்டு சொல்லுவாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லா விஷயங்களையும் உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். என் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதற்கு ஏற்றாற் போல்தான் நான் வந்துட்டு உருவகப்படுத்திக்குவேன். ஆனா அங்க அது உண்மையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது உண்மை அல்ல. உண்மை வேறொன்றாக இருக்க எனது கற்பனை வேறொன்றாக இருக்கும். நான் உள்ளதை உள்ளபடி அறிய வேண்டும் என்றால் இறைவனின் பெரும் கருணை அப்படிங்கிறது எனக்கு இருத்தல் அவசியம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. மாறாக நான் என்னப்படியே போகின்றேன், என் எண்ணப்படியே நான் நகர்கின்றேன் அப்படிங்கும்போது உண்மை பொருளை அடியேனால் உணர்ந்து கொள்ள முடியாது. அதற்குத்தான் குருவை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது தேவை. இறைவனே குருவாக இருந்தும் சிலருக்கு உபதேசிக்கிறார் அப்படின்னா அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. அதற்கு தேவை மனப்பக்குவம் அப்படிங்கிறது, பண்பட்ட மனது. அந்த பண்பட்ட மனது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கின்ற பட்சத்துல அதை நாம் அடைகின்றோம் அப்படிங்கிற காரணத்தினாலே இறைவன் அந்த மனதிலே குடியேறி குருவாக அமர்ந்து நமக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. சில நேரங்களிலே குருவே இறைவனாக வந்து அல்லது இறைவனை குருவாக வந்து நமக்கு வழிகாட்டுவார்கள் அப்படின்னாலும் அது மிகையாகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இறைவனை வழிபட வேண்டும் என்றால் அந்த இறைவனின் பெரும் கருணை அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்க வேண்டும். அந்த திருவருளாலே அந்த குருவருள் துணை கொண்டு நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இவ்விடத்திலே அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படின்னா அதுல எல்லளவும் நீங்கள் மாற்று கருத்து கொள்ள தேவையில்லை.